ஒரு முறை நான் சொல்லிக் கொள்கிறேன் இது ஆலோசனை கூட்டம் என்பது கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்ற மாதிரி நம்மளுடைய கட்டுப்பாடு நம்மளுடைய தமிழக தலைவர் நம்மளை அப்படி வளர்த்து வைத்திருக்கிறார் வழி நடத்தி ஒரு தலைவன் நம்ம என்பதை இந்த நேரத்தில் நான் வேண்டும் கிடைக்கும் ஒரு வருமானத்தில் ஒரு சதவீதமும் எடுத்து மக்களுக்கு செலவு செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்

அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தொண்டர் யார் என்று சொன்னால் அது வெற்றி கழகத்தில் கருத்தில் கொண்டு நீங்கள் குடும்பத்துடன் நீங்கள் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாடுக்கு வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி Well, wow. I...